கரூரில் வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள தேவா த தேவா என்ற இன்னிசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட் வெளியீட்டு விழாவில் இசையமைப்பாளர் தேவா முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடன் பழகிய நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து பேசியுள்ளார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அதெல்லாம் இல்லை. கலைஞர் ஐயா அவர் கூட பழகின காலத்தெல்லாம் என்னால மறக்க முடியாது. அந்த படம் கம்போசிங் மட்டும் ஒரு மாசம் ஆகும். காலையில போயிடுவேன், மத்தியானமா வந்துடுவேன். அழகா அந்த வாழ்க்கையெல்லாம் மறக்க முடியாது. அப்படி அமைஞ்சதே என்னுடைய பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கூட நான் இருந்து கம்போசிங் பண்ணி பாடி, அப்புறம் கானா பாட்டு ஒன்று பாட சொல்லுவாரு, தேவா நீ வந்து ஒரு பாட்டு பாடுனா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அதுல ஒரு வரி எனக்கு பிடிக்கும் ஐயா. என்ன ஐயா அப்படின்னு, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடின்னு வார்த்தை போட்ட இல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவார். அதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத நான் சார். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல் நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையிடா அப்படின்னு கலைஞர் ஐயா வந்து இந்த பாட்டை பாட சொல்லி கேட்பார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.